10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
பாஜகவில் உள்ள சிறுபான்மை பிரிவை கலைத்துவிட வேண்டும் என்று மேற்குவங்க சட்டப்பேரவை பாஜக தலைவர் Suvendu Adhikari தெரிவித்துள்ளார். மேற்கு வங்கத்தில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல் முடிவுகள் பற்றிய பாஜக செயற்குழு கூட்டத்தில் பேசிய Suvendu Adhikari, அனைவருடனும் இணைந்து அனைவருக்குமான வளர்ச்சி என்ற கோஷத்தை சொல்லாமல் யார் எங்களோடு இருக்கிறார்களோ நாங்கள் அவர்களுடன் இருப்போம் என்ற கோஷத்தையே நான் சொல்வேன். பாஜகவில் சிறுபான்மையினர் பிரிவு தேவையில்லை, அந்த பிரிவை கலைத்துவிட வேண்டும். மேற்கு வங்கத்தில் முன்பு எதிர்க்கட்சி வாக்காளர்கள், குறிப்பாக பாஜகவை சேர்ந்தவர்கள் மட்டுமே வாக்களிக்க விடாமல் தடுத்து நிறுத்தப்பட்டனர். ஆனால் தற்போது பொதுவாக இந்து வாக்காளர்களே வாக்களிக்க விடாமல் தடுக்கப்படுகிறார்கள். எனது கணிப்பின்படி மாநிலத்தில் உள்ள சுமார் 50 லட்சம் இந்து வாக்காளர்கள் சமீபத்திய மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க முடியவில்லை என கூறிய அவர், தேர்தலின் போது மத்திய ஆயுத காவல் படைகள் அதிக அளவில் அனுப்பப்பட்டாலும் மாநில நிர்வாகத்தால் சரியாக பயன்படுத்தப்படவில்லை. 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க செல்ல முடியாதவாறு நான் தடுக்கப்படலாம். நான் வாக்குச்சாவடியை அடைய முடியாதபடி குண்டர்கள் எனது கதவை முற்றுகையிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று தெரிவித்தார். அவருடைய இந்த பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் தனது கருத்து குறித்து விளக்கம் அளித்துள்ள Suvendu Adhikari, எனது பேச்சு தவறாக எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. தேசத்துக்கும் மேற்கு வங்கத்துக்கும் ஆதரவாக இருக்கக்கூடிய தேசியவாதிகளுக்கு ஆதரவாக நாங்கள் அவர்களுடன் இருக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருப்பதாகவும், எங்களுடன் நிற்காத தேசம் மற்றும் மேற்கு வங்கத்தின் நலனுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை நாங்கள் அம்பலப்படுத்துவோம். மமதா பானர்ஜியை போல மக்களை பெரும்பான்மை மற்றும் சிறுபான்மையினராக நாம் பிரித்து பார்க்கக்கூடாது. அவர்களை இந்தியர்களாக பார்க்க வேண்டும். அனைவருடனும் சேர்ந்து அனைவருக்குமான வளர்ச்சி எனும் பிரதமர் மோடியின் கூற்றை உணர்வுபூர்வமாக மதிக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார்.